ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி நிலக்கடலை சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நாங்கள் கடலக்கொட்டைன்னு சொல்லுவோம், கடலக்கொட்டை சட்னி. இப்போ நான் கடலக்கொட்டை வந்து வறுத்துக்கிறேன். பாருங்கள், தோல் இந்தளவுக்கு வந்து நம்மளுக்கு கையில் நசுக்கி பார்த்தோம்னா தோல் இப்படி வந்ததுன்னா நிலக்கடலை வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். இப்போ நான் வேறு ஒரு கடாயில் எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். இந்த கடலக்கொட்டை சட்னி ராகி களிக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நான் இன்றைக்கி சாப்பாட்டுக்கு தான் செய்ய போகிறேன். சுட சுட சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ பூண்டு சேர்த்துக்கிறேன், ஒரு பன்னெண்டு பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு கையளவு, காஞ்ச மிளகாய் ஒரு ஆறு சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். மல்லி ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சீரகம் ஒரு அரை ஸ்பூன், மிளகு ஒரு நாலஞ்சு போதும். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இதையெல்லாம் நல்லா மணம் வர்ற வரைக்கும் வறுத்துக்கலாம். இந்த சட்னிக்கு தேவையான புளி சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உப்பும் சேர்த்துக்கலாம் இதுக்கு தேவையானது. இப்போ அதை நல்லா ஆற வச்சு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ ஆறிடுச்சு. நான் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்க போகிறேன். இந்த இந்த மொ முதல்ல இதை போட்டு நம்ம கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நாம் நிலக்கடலையை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், தோல் நீக்கி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இப்போ நம்ம இது கூட சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். சூப்பரான கடலக்கொட்டை சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் சுட சுட சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்லாம். இட்லி தோசைக்கு சாப்பிட்லாம். ராகி களிக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நான் சாப்பாட்டில் போட்டு தான் சாப்பிட போகிறேன். வாங்க சாப்பிட்லாம் கடலக்கொட்டை சட்னி சாப்பாடு. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்ங்க.